பாலியல் சீண்டல்கள், கொலை குற்றங்கள், அவங்க செஞ்ச ஊழல்களை எல்லாம் மறைக்கிறதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுக அரசு இன்னைக்கு வந்து இரண்டாவது இடத்துல பொருளாதாரத்துல இருக்கும் தமிழ்நாடு ஐந்தாவது இடத்துக்கு வந்துருச்சு. அதையுமே வந்து இவங்க மறைக்கிறாங்க. புதிய தொழில் எதுவுமே வந்து இப்போதைக்கு அங்க போகல. அடுத்த முறை ஆட்சி அமைக்கும் போது என்டிஏ கூட்டணியில தான் நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியர்கள் வந்து மொத்தம் ஐநூறு பேருக்கு பொது மன்னிப்பு யுஏஇ வந்து வழங்கியிருக்கு. பாகிஸ்தான் சிறையில இருந்த இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு மீனவர்களும் எழுபத்தி ஒரு கைதிகளும் விடுதலை செஞ்சிருக்காங்க. தொண்ணூத்தி ஏழு பேருக்கு மரண தண்டனையாக இருந்ததை தண்டனையை குறைக்கப்பட்டு அங்க வந்து சிறையில இருக்கிறாங்க. இன்னைக்கு நடக்கும் ஆட்சியில வந்து எவ்வளவு அவலங்கள் நடக்குது. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கும் பெண்கள் எல்லாம் கூப்பிட்டு மத்திய அரசுக்கு எதிராக வந்து போராட சொல்றாங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இரண்டு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் ஒரு பிரைவேட் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது நம்மளுடைய தமிழ்நாட்டை பற்றியும் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இங்கே உள்நாட்டில் நடக்கும் கலவரங்கள், பாலியல் சீண்டல்கள், கொலை குற்றங்கள், அவங்க செஞ்ச ஊழல்களை எல்லாம் மறைக்கிறதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுக அரசு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து முன்னெடுத்துட்டு போறாங்க. அதாவது முன்மொழி மும்மொழி கொள்கையாகட்டும், டீலிமிட்டேஷன் ஆகட்டும், இது மாதிரி வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து அவங்க எடுத்துட்டு போறாங்க. இந்த விஷயங்களை பேசும்போது மக்கள் வந்து அங்க உள் மாநிலத்துல என்ன பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாம இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்த திமுக அரசாங்கம் எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து இரண்டாவது இடத்துல பொருளாதாரத்துல இருக்கும் தமிழ்நாடு ஐந்தாவது இடத்துக்கு வந்துருச்சு. அதையுமே வந்து இவங்க மறைக்கிறாங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் இல்லை, ஒரு புதிய தொழில் எதுவுமே வந்து இப்போதைக்கு அங்க போகல அப்படி பல விஷயங்கள் பேசும்போது அதிமுகவினுடைய உறவு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லி ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஊழல் இல்லாத ஆட்சியை வந்து நாங்க அமைக்கணும்னு நினைக்கிறோம். அதற்காக நாங்க அதிமுகட்ட பேச்சுவார்த்தையில இருக்கிறோம், விரைவில் வந்து அது உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி தெளிவாக அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து எல்லாரும் சொல்றாங்க கூட்டணி உறுதி ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. அதைத்தான் அவருமே வந்து கூட்டணி வந்து உறுதியான மாதிரி தான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்ப கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் வேற ஏதாவது பேசுறதாக இருந்தாலுமே அதையும் வந்து கூடிய சீக்கிரத்துல அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. இப்ப மக்கள் வந்து டிஎம்கேவினுடைய ஆட்சி மேல ஒரு ஒரு அதிருப்தி இருக்கு, அதையும் அவர் தெளிவுபட சொல்றாங்க. இப்ப வந்து டிஎம்கே ஆட்சி மேல மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு, அதை வந்து மக்கள் வந்து மறந்துடக்கூடாது. ஏன்னா அதிகமான பிரச்சனைகள் இங்க இருக்கிறதுனால அடுத்த அடுத்த முறை ஆட்சி அமைக்கும் போது என்டிஏ கூட்டணியில தான் நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டு விட்டதாகத்தான் அவர் வந்து உறுதியாக தகவல் சொல்றாங்க. இப்ப அதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்ப ரம்ஜான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரம்ஜான் மாதத்துல அதிகமான வந்து அதாவது அரபிக் அரப் கண்ட்ரிஸ்ல இருக்கவங்களுக்கு வந்து பொது மன்னிப்பு மாதிரி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது இந்த முறை இந்தியர்கள் வந்து மொத்தம் ஐநூறு ஐநூறு பேருக்கு பொது மன்னிப்பு யுஏஇ வந்து வழங்கியிருக்கு. இப்போ இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் மோடி அரசினான தலைமையில் இருக்கும் அரசு அதிகமாக வந்து அரப் கண்ட்ரிஸோட ஒரு நல்ல உறவுல இருக்கிறாங்க. அரப் கண்ட்ரிஸ் தான் வந்து அதிகமான அந்த நாட்டினுடைய உயரிய விருதுகளை நம் பாரத பிரதமருக்கு வழங்கியிருக்காங்க. இது வந்து எந்த நாட்டு ஒரு பிரதமருக்கும் கிடைக்காத ஒரு மதிப்பு வந்து நம் நாட்டு பிரதமருக்கு கிடைச்சிருக்கு. இந்த இந்த கடந்த பதினோரு வருஷங்கள்ல கிட்டத்தட்ட பதின பத்தாயிரத்திற்கும் மேல இருக்கும் வெளிநாட்டில் இருக்கும் கைதிகளை வந்து பொது மன்னிப்பு மூலமாக தண்டனைகள் குறைக்கப்பட்டு நம் நாட்டிற்கு வந்து அழைத்து வரப்பட்டிருக்காங்க. அது வந்து எந்த மீடியாவுமே சொல்லலை. ஆனா இப்ப வந்து உள்துறை அமைச்சர் வந்து இது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது வந்து இரண்டாயிரத்தி பதினாலுலேயேவும் இலங்கையிலிருந்து மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு மீனவர்கள் வந்து கைதிகளாக இருந்தவங்களை விடுவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் சிறையில இருந்த இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு மீனவர்களும் எழுபத்தி ஒரு கைதிகளும் விடுதலை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சவுதியில வந்து எண்ணூத்தி ஐம்பது கைதிகளை விடுவிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இரண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு கைதிகளை விடுதலை செஞ்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல மட்டுமே ஈரான்ல எழுபத்தி ஏழு ஒரு தடவையும் நாற்பத்தி மூன்று கைதிகள் ஒரு தடவையும் விடுதலை செஞ்சிருக்காங்க. பஹ்ரைன்ல இருநூத்தி ஐம்பது கைதிகளை விடுதலை செஞ்சிருக்காங்க. இருநூ இரண்டாயிரத்தி பதினேழுல குவைத்துல இருபத்தி ரெண்டு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. தொண்ணூத்தி ஏழு பேருக்கு மரண தண்டனையாக இருந்ததை தண்டனையை குறைக்கப்பட்டு அங்க வந்து சிறையில இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அவங்களையுமே வந்து விடுதலை செய்யறதாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. கத்தார்ல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பது கடற்படை வீரர்கள் இஸ்ரேல் நாட்டிற்காக உளவு பார்த்ததாக, இந்தியர்கள் வந்து இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக கத்தார் அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு உள்ள இருந்தாங்க. அப்போ வந்து எல்லா மீடியாவுமே சொல்லிச்சு, கத்தார்ல வந்து ஒன்பது பேர் சிறையில இருக்கிறாங்க, இந்தியா என்ன செய்ய போகுது, அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய கண்ட்ரி, கண்டிப்பா வந்து உளவு பார்த்ததற்காக வெளியே விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா க பேச்சுவார்த்தை மூலமாவே கரெக்டா ஒரு வாரத்திலேயே வந்து ஜம்முன்னு அத்தனை வீரர்களுமே வந்து இறங்குனாங்க. அவங்க வந்து முன்னாள் அஹ் கடற்படை வீரர்கள், அவங்க வந்து இப்ப நம்ம இந்திய நாட்டுல இருக்கிறாங்க. ஆனா அவங்க இஸ்ரேலுக்காக உளவு வேலை பார்த்தாங்கன்னு சொன்னாங்க. பட் அது வந்து அதிகாரப்பூர்வமா வந்து வெளியே எந்த விஷயமே வெளியே வரல, இப்போ வரைக்கும் வெளியே வரல. அவங்கள வந்து காப்பாத்தி கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சவுதியினுடைய முகமது பின் சல்மான் அவர்கள் இந்தியாவுக்கு வருகை தந்தாங்க. அப்படி வரும் வரும்போது நம் நாட்டுக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவர் நினைக்கும் போது எண்ணூத்தி ஐம்பது கைதிகளை வந்து பொது மன்னிப்பு கொடுத்து விடுதலை செஞ்சு நம் நாட்டிற்கு அழைச்சி விடப்பட்டாங்க. அதே மாதிரி இப்ப இன்னைக்கு ரம்ஜான்ங்கிறதுனால அந்த நாட்டினுடைய அரசாங்கம், சவுதி யுஏஇன் அரசாங்கம் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பேரை விடுதலை செஞ்சிருக்காங்க. அதுல ஐநூறு பேர் இந்தியர்கள், அதுல நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து தமிழ்நாட்டில் சேர்ந்தவர்களாக இரு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து நம்முடைய இந்திய நாட்டு மக்களுக்காக என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற அரசாங்கம் அதை பத்தி எதையுமே கவலைப்படாம, இன்னைக்கு சமீபத்துல விஜய் அவர்கள் கூட பேசும்போது தம் நீங்க தமிழ்நாட்டை வந்து கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இத்தனை விடுதலை செய்யப்பட்ட கைதிகள் மட்டுமே இந்தியா முழுவதும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கைதிகளும் இருக்கிறாங்க. இப்ப அந்த குடும்பங்கள் வந்து எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இதை வந்து இப்ப எதிர்கட்சியா வர்றவங்களும் இதை பத்தி கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். இப்ப விஜய் அவர்கள் பொதுக்குழு கூட்டத்துல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டுக்கு நீங்க எந்த நிதியுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தமிழ்நாட்டை நீங்க வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுக்கு பத்து லட்சம் கோடி நியர் அந்த அளவுக்கு வந்து மத்திய அரசு, அதாவது பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசு வந்ததுக்கு பிறகு இவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜல்ஜீவன் திட்டத்துல எண்பத்தி ஒன்பது லட்சம் குடும்பங்களுக்கு நீர் விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு கோடி குடும்பங்களுக்கு வந்து பெண்டிங்ல இருக்கு, அதாவது ப்ராசஸிங் போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இதுல ரோட்ஸ் மட்டும் மொத்தம் நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் நெடுஞ்சாலைகள் மட்டும் போட்டிருக்காங்க. கேஸ் கனெக்ஷன் மட்டுமே வந்து நாற்பத்தி